ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, புனித அந்தோணியார் வந்து அற்புத போதகர்னு சொல்லுவாங்க. அது ஏன்? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம வந்து குழந்தைகள் பற்ற ரெண்டு அற்புதம், குழந்தைகள் விஷயத்தில் அந்தோணியார் பண்ண ரெண்டு பெரிய அற்புதத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் அற்புதத்தோட தலைப்பு என்னென்னா, இறந்து போன குழந்தையை வந்து உயிரோடு எழும்பி விளையாட செய்தவர் புனித அந்தோணியார். ஒரு அற்புதம் வந்து வெந்நீரில் குழந்தை விளையாடியும் அந்த குழந்தைக்கு ஆபத்து வராமல் காத்த அந்தோணியார். அந்த அற்புதத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் கூட சொல்லிக்கிட்டே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணும் போதோ ஏதோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்திருக்கு அப்படின்னா அந்தோணியாரப்பா உங்களை ஆசீர்வதிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அந்தோணியாரப்பா வந்து அவங்களோட அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து உங்கள் காதில் கேட்க வைக்காங்க அப்படின்னா இது வழியாக உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு அதிகமாகும். நம்மளுக்கு யாராக இருந்தாலுமே சரி, ஒரு விஷயம் ஒரு கடவுள்கிட்ட கிடைக்கும், அதையும் தாண்டி அவங்க இந்தந்த அற்புதம்லாம் பண்ணியிருக்காங்க, அது உண்மை அப்படிங்கிற ஒரு உண்மை சம்பவம் நம்ம காதில் கேட்கும்போது நமக்கு நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக மனசில் வரும். ஏன்னா இது ஒரு மனுஷ இயல்பு தான். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆள் சொல்லும் போது நம்மளுக்கு வந்து ஏய் ஓ அப்போ நம்மளுக்கு ந நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்காக வந்து நம்ம வந்து கேட்போம் கடவுள்கிட்ட. அது வந்து நம்பிக்கை அதிகமாகிறதுக்கு மட்டுமே. நீங்கள் இவ்வளோ நாள் அந்த நேரப்பட ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது லேட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒன்று உங்களுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருக்கும், இல்லைனா ஒரு ப ஒரு பதட்டமோ ஒரு பயமோ இருக்கும். என்றைக்கு நம்ம கடவுள் முன்னாடி போய் நம்ம எதாவது கேட்கும்போது பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் கண்டிப்பாக எனக்கு வந்து கடவுள் இதை பண்ணிடுவாங்க, நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன் கடவுள் பார்த்துக்கிடுவாங்க, அந்த ஒரு மனநிலை அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்காக உங்களுக்கு எப்போ வருதோ அன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம டெய்லி எவ்வளவோ நேரத்தை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணுவோம். சும்மா வாய் பார்க்குது, ஃபோன் பார்க்குது, டிவி பார்க்குது அப்படி இப்படின்ட்டு. ஃபோன் பார்க்கறதுலையுமே நிறையா நல்ல முக்கியமான விஷயங்களோ கடவுள் பற்றின விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதம் தான். நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் ஆகாது, ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி, பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ கடவுளுக்காண்டி ஒதுக்கி கடவுளை பற்றின செய்திகளை வந்து நம்ம காதில் கேட்கறது நம்மளுக்கு அது ஒரு அற்புதம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு நினச்சிக்கிட்டு கடவுள்கிட்ட மனசில் நல்லா நினச்சிக்கிட்டு உங்கள் வேண்டுதல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். இது ஒரு உண்மை சம்பவம், அந்தோணியார் இருந்த காலத்தில் நடந்த உண்மை சம்பவம். நீங்கள் இது வழியாக அந்தோணியார் மேலே உங்களுக்கு ஒரு படி நம்பிக்கை இன்னும் அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேணுன வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக இது வந்து எல்லாம் வெற்றி அமையதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூய அந்தோணியார் ஒரு தலை சிறந்த போதகர், நாவன்மை மிக்கவர். அவரது பேச்சு கேட்போரின் உள்ளங்களை ஊடுருவி பாய்ந்தது. அவரது பேச்சு வன்மையால் பக்தர்களின் வாயை அடக்கினார். ஏழைகளுக்கும் அறியாமையில் அமிழ்ந்து கிடந்தவர்களுக்கும் அறிவுரை புகட்டினார். குருக்களை கண்டித்து அவர்களது கடமைகளை அவர்களுக்கு நினைவூட்டினார். நற்செய்தியை அறிவித்து பாவிகளை மனம் திருப்பினார். அக்காலத்தில் சுவாமிநாதர் சபை, பிரான்சிஸ்கன் சபை ஆகிய இரு சபைகளின் நோக்கம் ஒன்றே. ஆன்மாக்களை மீட்பதே அவர்கள் நோக்கம். இதை நற்செய்தி அறிவிப்பது, மறையுரை ஆற்றுவது போன்ற வழிகளில் செய்து வந்தனர். சுவாமிநாதர் சபையினரின் மறையுரை பேச்சுக்கள் மக்களின் புத்தியை தொட்டன. பிரான்சிஸ்கன் சபையினரின் பிரசங்கங்கள் மக்களின் இதயங்களை தொட்டன. ஆனால் அந்தோணியாரின் பிரசங்கங்கள் மக்களின் புத்தியையும் இதயங்களையும் தொட்டது. அந்தோணியாரின் போதனைகளுக்கு அவரது நடத்தையே சாட்சியாக இருந்தது. அது அவரது பேச்சுக்கு முத்திரை பதிப்பது போல் இருந்தது. மக்கள் அறியாமையில் இருந்ததால் விசுவாசம் அவர்களில் வேரூன்ற முடியாமல் இருந்தது. அறியாமையால் உண்டான தீய வாழ்க்கையை சீர்படுத்த அவர்களது புத்திக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். மனதில் ஏற்பட்ட விசுவாசமின்மை என்ற தீமையை குணப்படுத்த மனம் சீர்பட வேண்டும். அந்தோணியாரின் பிரசங்கங்கள் மக்களின் புத்தியையும் உள்ளத்தையும் குணப்படுத்தும் அரும் மருந்தாக அமைந்திருந்தது. மறையுரை ஆற்றுவதில் அந்தோணியார் புதிய யுக்திகளையும் கையாண்டார். லத்தீன் வார்த்தைகளையும் லத்தீன் மொழிகளையும் உபயோகிக்காமல் மக்களின் தாய்மொழியில் எளிதில் புரிந்து கொள்ளும் பாணியில் எளிய நடையில் தனது பேச்சுக்களை தயாரித்துக் கொள்வார். இதனால் இவரது பேச்சை கேட்க மக்கள் கூட்டம் கூட்டமாய் வருவர். ஆர்வத்தோடு பேச்சுக்களை கேட்பர். அந்தோணியாரின் மறையுரையின் சிறப்புக்கும் அவரது நாவன்மைக்கும் சான்றாகவும் இரு நிகழ்ச்சிகளை இங்கு ஒப்பிடலாம். பெண்மணி ஒருத்தி அந்தோணியாரின் மறையுரையை கேட்க மிக்க ஆவல் கொண்டாள். தன் குழந்தையை தொட்டிலில் கிடத்தி வீட்டில் தனியே விட்டுவிட்டு அவரது பிரசங்கத்தை கேட்க ஓடோடி சென்றாள். அவரின் மறையுரை கேட்பதற்கு இனிய இனிமையாகவும் மனதுக்கு நிறைவான திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் அவள் வீடு திரும்பியதும் தனது குழந்தை இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியுற்றாள். அழுது துடியாய் துடித்தாள். அந்தோணியாரிடம் ஓடி சென்று முறையிட்டாள். நடந்தவற்றை அழுதவாறே எடுத்து கூறினாள். அதற்கு அந்தோணியார், உனது குழந்தை விளையாடுகிறது, சென்று பார் மகளே என்றார். குழந்தையின் தாய் விசுவாசத்தோடு வீடு திரும்பினாள். என்ன ஆச்சரியம், குழந்தை கைகால்களை அசைத்து அழகாக விளையாடி கொண்டிருந்தது. அவள் தன் வாழ்நாளெல்லாம் இறைவனுக்கும் அந்தோணியாருக்கும் நன்றியுள்ளவளாக வாழ்ந்து வந்தாள். அந்தோணியாரின் நாவன்மை மிக்க பேச்சை கேட்க வந்த மக்கள் தொலைவில் இருந்தே நடந்து வருவர். வாகன வசதி இல்லாத காலம் அந்த காலம். அப்படி ஒரு பெண் புனிதரின் உரையை கேட்க மிக்க ஆவலுடன் விரைந்து சென்றாள். அடுப்பில் எரியும் தீயையும் அதன் மேல் பானையில் வெந்நீரையும் மறந்து அவரது உரையை கேட்கும் அவசரத்தில் சென்று விட்டாள். வீட்டில் தனது குழந்தையையும் எடுத்து செல்ல மறந்துவிட்டாள். மறையுரை முடிந்ததும் வெந்நீர் மற்றும் குழந்தை நினைவு வரவே பதறி அடித்து ஓடி வந்தாள். வீட்டில் அவளது குழந்தை அந்த கொதிக்கும் வெந்நீரை அள்ளி விளையாடி கொண்டிருந்தது. புனிதரின் அருளால் குழந்தைக்கு ஒரு ஆபத்தும் ஏற்படவில்லை. குழந்தை புன்னகையுடன் தாயை பார்த்தது. தூயவரின் உரையில் ஆர்வம் காட்டிய மக்கள் ஏராளமானோர். அவரது மறையுரையின் சிறப்பையும் அதன் மீது மக்கள் காட்டிய ஆர்வத்தையும் விருப்பத்தையும் இந்நிகழ்ச்சிகள் எடுத்துக்காட்டுகின்றன. அந்தோணியாரின் பேச்சுக்கள் ஆற்றல் மிக்கவையாய் இருந்ததோடு மிக்க கருத்து செறிவுள்ளவையாகவும் இருந்தன. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன பார்க்க வரோம்னா, அந்தோணியார் இதில் ரெண்டு அற்புதம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஒரு பெண் வந்து அவங்களோட மறையுரை கேட்க ஆர்வமாக வந்து தொட்டிலில் குழந்தைய போட்டு வந்திருக்காங்க. அந்த டைம் வந்து குழந்தை வந்து இறந்து வீட்டில் போய் பார்க்காங்க, குழந்தை இறந்து கிடந்திருக்கு. அப்போ அழுது ப புலம்பிட்டு அந்தோணியாரப்படம்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. அப்போ அந்தோணியாரப்பா சொல்லியிருக்காங்க, இல்லை உன்னோட குழந்தை வந்து விளையாடிட்டு இருக்கு மகளே, சென்று பாருன்னு சொன்னோன்னே அவங்க அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையோடு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்மளா இருந்தால் அது எப்படி இறந்த குழந்தை எப்படி எப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் அந்த பெண் வந்து அவ்வளோ அந்தோணியாரப்பா மேலே அவ்வளோ தீர்க்கமாக நம்பிக்கை வச்சதுனால உடனே சொன்ன உடனே ரிட்டன் வீடு திரும்பி பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மொதல் அற்புதம். ரெண்டாவது அற்புதம் என்னதுன்னா, இந்த ஒரு பெண் வந்து அந்தோணியாரப்பா பிரசங்கத்தை கேட்க அவ்வளோ ஆர்வமாக இருக்கும்போது அவள் அடுப்பில் வெந்நி வச்சுட்டு வந்திருக்கா, பக்கத்தில் குழந்தையும் விளையாண்டுட்டு இருந்திருக்கு. அவள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆர்வத்தில் ஏதோ வந்துட்டா. வந்துட்டு லாஸ்ட்டு அந்த முடியக்கூடிய டைமில் தான் அவளுக்கு தோணுது, ஐயோ நம்ம இதெல்லாம் வச்சுருந்தோமே, ஐயோ நம்ம பிள்ளைய நம்ம எடுக்காம வந்துட்டோமே, நம்ம குழந்தை என்ன பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அறக்க பறக்க ஓடுதா. ஓடி போய் பார்க்கும்போது தான் தெரியுது சின்ன பிள்ளை வந்து அந்த வெந்நில கை விட்டு விளையாண்டுட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த சின்ன பிள்ளைக்கு வந்து எதுவுமே ஆகலை. இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த பெண்ணோட விசுவாசத்தை அந்த நேரப்பா பார்த்து வச்சுக்கிட்டு அவங்க வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நேரப்பா நம்பி வந்துட்டு அந்த நேரப்பா பிரசங்கத்தை கேட்க அவ்வளோ ஆர்வமாக வரும்போது அந்த நேரப்பா அவள் பிரச்சனையை அந்த நேரப்பா ஈஸியாக முடிச்சிட்டாங்க. அதாவது வெண்ணிக்குள்ளே அந்த பிள்ளை கைவிட்டு விளையாண்டா கூட அந்த பொ அந்த பிள்ளைக்கு வந்து எதுவுமே உடம்புல ஆகலை, கை சுடலை எதுவுமே இல்லை. அவங்க அம்மாவை பார்த்தோட அந்த பிள்ளை ஸ்மைல் பண்ணி பார்க்குது. அதாவது நம் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஒரு முறை அந்த நேரப்பா மேலே விசுவாசம் வச்சு அந்த நேரப்பா நீங்கள் பார்க்க போயிட்டீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து உங்களோட தேவைகள் எல்லாமே சொல்லி நீங்கள் அந்த நேரப்பாவை சந்திக்க போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அவ்வளோ அந்த நேரப்பா நீங்கள் இங்கே வந்த அடுத்த நிமிஷமே சரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சில நேரம் லேட் ஆகலாம். அதாவது ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் பின்னாடி நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கும். அதாவது ஒரு விஷயங்கள் தாமதமாகலாம், அது நல்லதாக முடியும். கடவுள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அவங்கள தேடி போகும்போது உங்களுக்கு நல்ல வேலைகள் தான், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை வந்து கடவுள் வந்து சரி பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்றைக்குமே நம்பிக்கையை மட்டும் இழக்காதுங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நேரப்பட்ட அது எவ்வளோ பெரிய மன்றாட்டாக இருந்தாலும் நடக்கவே முடியாதுன்னு சொல்ல விஷயங்களாக இருந்தால் கூட நீங்கள் முழு நம்பிக்கையோடு அந்த நேரப்பட்ட போய் கேளுங்க. நம்பிக்கை முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், நம்பிக்கையாக போய் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேரப்பா வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதே நம்பிக்கையோட இந்த வீடியோ இவ்வளோ நாள் பார்த்து இவ்வளோ நேரம் வந்து எனக்காண்டி செலவழிச்சு பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. கண்டிப்பாக அந்த நேரப்போ உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
பக்தர்களின் பிணி தீர்க்கும் வள்ளலே நீ அதிசயம். துறை.